Mooligai Kirukkan YouTube channel சார்பாக இன்னைக்கு நம்ம இந்த கிளியை பார்க்க போகிறோம். இந்த கிளி வளர்க்குறதுனால நன்மை இருக்கா, இல்லை நஷ்டம் இருக்கா, லாபம் இருக்கா, நல்லது இருக்கா, கெட்டது இருக்கா? இதை பற்றி தான் நமது இந்த கிளி வளர்க்குற நம்ம நண்பன் அசோக் கிட்ட இப்போது பேச இருக்கிறோம்.
மகாவிஷ்ணு.
இப்போது இந்த கிளியை ரொம்ப வருஷமாக வளர்த்துட்ருக்காரு. நானும் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வீடியோ போடணும்னு நினைப்பேன், ஆனால் அது போகிறதுக்கு இல்லை. இன்றைக்கி தான் அந்த நல்ல நேரம் வந்திருக்கு. மக்களுக்காக இதை எடுத்து சொல்லலான்னு வந்திருக்கேன். அசோக் அவர்களே, இந்த கிளி எத்தனை வருஷமாக வளர்க்குறீங்க?
பத்து வருஷமாக வரும்.
பத்து வருஷமாக வளர்க்குறீங்க. இந்த கிளி வளர்க்குறதுனால உங்களுக்கு என்ன சந்தோஷம் இருக்குது?
சந்தோஷமானா சின்ன குழந்தை வளர்க்குற மாதிரி வீட்டில் வந்து கஷ்டங்கள் வந்து வெளியே போயிட்டு வந்தானே நம்மளுக்கு அது மூஞ்சி பார்த்தானே அது பேசின்னு இருக்குன்னா ரொம்ப மனசுக்கும் ரிலீஃபாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
ஓ, மனசு ரிலாக்ஸு, மனசு உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம்,
அப்புறம் இந்த கிளி வந்து யாருன்னா வந்தாங்கன்னா சத்தம் கொடுக்குமா?
சத்தம் கொடுக்கும்.
ஆ.
என்னென்னா புது ஆள் வந்தானே நம்ம கா காட்டி கொடுத்துடுவோம்.
ஓ, புது ஆள் வந்து அப்போ உங்கள் வீட்டில் திருடுங்க இந்த பக்கத்தில் வந்து போனாங்கன்னா இது கத்த ஆரம்பிச்சிடும்.
அந் குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும், கத்த ஆரம்பிக்குது.
அப்போ இந்த கிளி வளர்க்குறதுனால உங்களுக்கு ஒரு வீட்டில் ஒரு ஜீவன் இருக்கிற மாதிரி.
ஆமாம், ஒரு சுவாமி வந்துட்டு அம்மன் கோயிலில் வந்துட்டு நம்மளை எப்படி வேண்டிக்கிறோமோ அதே மாதிரி அம்மன் கூட வந்துட்டு காமாட்சியம்மா
நல்லது. ஆ,
அம்மன் கூட இருக்கிற மாதிரி கிளி இருக்கிற மாதிரி அந்த அம்மனை வேண்டிக்கிற மாதிரி நம்ம வந்துட்டு அவங்க கையில் இருக்கிறவல்ல காமாட்சி அம்மா கையில் இருக்கிறவல்ல வந்து நம்ம அந்த கடவுளுடைய இது வந்துட்டு நம்ம வேண்டிக்கிறோம்.
இருக்கிற மாதிரி ஒரு தெய்வத்துக்கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. ஆ, மீனாட்சி.
மீனாட்சி.
இப்போது அம்மன் கையில் இருக்கிற இப்போ ஒரு சித்தர் கூட சொல்லியிருக்காருங்க, தங்கத்தை பற்றி பேசியிருக்காரு, மூலிகை தங்கம். நமது மீனாட்சி, மீனாட்சி கையில் இருக்கும் உயிருள்ள ஜீவனின் தினம் விரும்பி உண்ணும் உணவில் இருக்கு தங்கம்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா இந்த கிளியினுடைய இந்த கிளி விரும்பி உண்ணும் பழம் கோவப்பழம். அந்த கோவப்பழத்தில் தங்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இப்போ தங்கத்தை தேடி நீங்கள் அங்கெல்லாம் போகிறீங்க, கோவை இலையிலேயே தங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் கோவப்பழத்தை சாப்பிட்டாக்கா உடம்புக்கு அவ்வளோ தங்க நிறமாக ஒரு புஷ்பம் மாதிரியாக இருக்கும். கோவப்பழம் கோவை இதில் நிறைய சே சேர்த்துக்கலாம். அப்புறம் இல்லாமல் அந்த கோவை இலையை வந்து உடம்பு ரொம்ப உஷ்ணமாகி போச்சு அப்படின்னு சொன்னாக்கா உடனடியே குறைக்கணும்னு சொன்னால் கோவை இலை சாப்பிட்டா உடம்புல இருக்கிற உஷ்ணம் குறைஞ்சிடும். இது சித்தாவிலையும் இருக்குது. இது கோவை இலையை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது. அதை நான் தனியாக வீடியோ போடுறேன், வீடியோவும் போட்டிருக்கேன் கோவை இலை சாப்பிட்டா என்ன ஆகும்னு சொல்லிட்டு.
ஓ
இப்போது அந்த லக்ஷ்மி மீனாட்சி மீனாட்சி கையில் இருக்கும் இந்த கிளி, இந்த கிளி வளர்த்தா இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கிளி வளர்க்குறதுனால அந்த மீனாட்சியே நம்ம வீட்டில் இருக்கிறது ஐதீகம், அதனால் வீட்டில் வந்து நல்லது நடக்கும், தீய சக்திகள் இருக்காது, செய்வினைகள் வீட்டில் இருக்காது.
வா ஓ வா வா ஓ ஓ சரி சரி சரி, மாமா வந்துருக்கு.
செய்வினைகள் கெட்டதெல்லாம் வீட்டில் இருந்தால் இந்த கிளியுடைய வைப்ரேஷன், கிளியுடைய தன்மையினால் அது வீட்டில் தங்காது, லக்ஷ்மி தானம் தான் தங்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
வா
இங்கே பாருங்கள், முத்தமெல்லாம் கொடுக்குறாரு கிளிக்கு.
இங்கே பாரு. ஓ மிட்டு ஓ ஓ ஓ ஓ
ஐயோ, அங்கே பாருங்கள், இவங்க நண்பர்கள் குழந்தை மாதிரி வளர்க்குறாருங்க.
என்ன மிட்டு?
நாமளும் கிளி வளர்க்கலாம், வீட்டில் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனையை தீர்க்கலாம்.
ஓ சரி
கிளி வளர்த்தா நல்லது. இங்கே பாருங்க, கிளிகிட்ட எப்படியெல்லாம் பேசுகிறாரு பாருங்க.
ஓ சரி, வா வா மேலே வா, அப்பா மேலே வா, அப்பா மேலே, அப்பா மேலே, அப்பா.
ஆ,
சரி சரி சரி, இந்த மாமா வந்துருக்கு, மாமா வந்துருக்கு, பேசு பேசு, மாமா கிட்ட பேசு, பேசு,
அந்த கிளி ஏதோ கேட்குதுங்க, இது யாருன்னு கேட்குதுங்க என்ன.
மாமா கிட்ட பேசு. கிட்டு ம் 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 சரி சரி சரி, வா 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 வா, மேலே வா, மேலே வா, மேலே வா வா வா, மேலே வா, மேலே வா, மேலே வா, மாமா கிட்ட போகலாம் வா. மாமா ஆ சரி, இட்டுன்னு போகிறோம், இட்டுன்னு இட்டுன்னு போகிறோம், வா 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 வா, போகலாம் வா.
பாருங்கள், இந்த கிளி எவ்வளோ அன்பாக இருக்குன்னு பாருங்கள். மனிதனெல்லாம் வந்து பாசம் இல்லாத மனிதர்கள், ஆனால் உயிருள்ள ஜீவன் இந்த கிளியை பாருங்கள் எவ்வளோ அன்பாக அவர்கிட்ட இருக்குது.
சரி சரி, இதோ மாமா பாரு, மாமா. ஓ ஆ சரி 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 சரிம்மா சரிம்மா சரி.
அவர் தனியாக இருக்கிறத ஃபீல் கிடையாது அவருக்கு. கிளிக்கிட்ட குழந்தைகிட்ட கொஞ்சம் மாதிரி கொஞ்சிறாரு, முத்தம் இடுறாரு, இந்த கிளிக்கிட்ட அன்பாக நடந்துக்கிறாரு.
ஆ சரி, வா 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 வா, மாமா கிட்ட வா, போகலாம் போகலாம் வா, ஏறு மேலே போகலாம்.
வாழ்க வளமுடன். தென்னாருடைய சிவனை போற்றி, என்ன ஆற்றுக்கும் இறைவாயை போற்றி போற்றி. டெய்லியும் ஒரு மூலிகை பற்றி போட்டுருந்தேன். இன்றைக்கி இந்த கிளியை பற்றி போடுறேன். அதுலேயும் நான் சில மூலிகைகளையும் சொல்லியிருக்கிறேன். கோவை இலையை சாப்பிட்டாக்கா என்னென்ன வரும்னு சொல்லிட்டு, கோவப்பழத்தை சாப்பிடுவோம், கோவக்காய் கூட்டு சாப்பிடுவோம், உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். உடம்பு ரொம்ப ஹீட்டாகி போச்சுன்னா கோவை இலையை சாப்பிட்டு ஹீட்டை குறைச்சிக்கலாம்.
ஓ.
வாழ்க வளமுடன். என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி கிடைக்குன்னா பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன்.